அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமுமே காகத்துக்கு ஒரு கைப்பிடி உணவாவது வச்சுட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இது காலாகாலமாக கடைபிடித்துட்டு வந்த ஒரு விஷயமும் கூட. குறிப்பாக காலையில் இந்த உணவு வைக்கக்கூடிய பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுடைய பிடியில் இருந்து தோஷத்தை, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. காகத்துக்கு ஏன் நாம் உணவு கொடுக்கணும்? அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய வாகனமாக சொல்கிறதால மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்படுது, சாப்பாடு வைக்கும்போது கண்டிப்பாக இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யமனோட பிடியில் இருந்து கூட நம்மளால் தப்பிக்கிறதுக்கு இந்த காகத்துக்கு ஒரு கைப்பிடி உணவு கொடுக்கறது உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நாம் ஏதோ ஒரு சாப்பாடை வச்சோம் அந்த காகத்துக்கு அதை சாப்பிட்டு போயிடுச்சு அப்படிலாம் கிடையாதுங்க. குறிப்பாக இந்த சாதத்தை வைக்கக்கூடாது, இந்த முறையில் உணவு காகத்துக்கு அளிக்கக்கூடாது, அதே போல் இப்படி செய்தால் மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சனி பகவானே போற்றி போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு உங்கள் வீடுகளில் நீங்கள் காகங்களுக்கு உணவு கொடுப்பீங்களா? அப்படி கொடுக்கும்போது எந்த கிழமைகளில் உணவு கொடுக்கறது வழக்கம்? அதே போல் நீங்கள் எத்தனை வருடமாக இதை கடைப்பிடித்துட்டு வரீங்க? காகத்துக்கு உணவு வைக்கும்போது மறந்து கூட இதை செஞ்சிடாதீங்க அப்படின்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய எல்லா கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கிறதால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும், எப்படிப்பட்ட தோஷமெல்லாம் நீங்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதுவும் ஒரு பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி தான் நாம் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது மேலும் என்னெல்லாம் கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீடுகளில் நீங்கள் இவ்வளவு விஷயம் குழப்பத்தை ஏற்படுத்துது, கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்வாங்க. நாம் இப்போது காகத்துக்கு உணவு கொடுக்கறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் யமலோகத்தின் வாசலில் காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன் தான் காகம் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உணவை காகத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மா இறந்த பிறகுதான் தான் வசித்த இடத்திற்கு திரும்பி வருமா? அவ்வாறு வரும்போது காக்கை ரூபத்திலேயே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே காகத்திற்கு சாதம் வைப்பது மிகவும் முக்கியமா. மேலும் தினமும் நம்ம செய்ய முடியல அப்படின்னா கூட தவறு இல்லைங்க.
அமாவாசை அன்னைக்கு சனிக்கிழமை நாள் இந்த நாளில் வைக்கிறது நல்லது தான். அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்களில் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போதுதான் அவர்களுடைய மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்பது நம்பிக்கை. அவர்களுடைய ஆசியால தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தான் நம்ம தினசரி காகத்துக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் காகத்திற்கு உணவளிப்பதால் நம்ம வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படாமல் அமைதியாக வாழ முடியும். காகம் சனீஸ்வர பகவானுடைய வாகனம் என்று சொல்றதால காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமா சனீஸ்வரருடைய கெடுபலன்கள்ல இருந்து விடுபடுவதோடு இறைவனுடைய பரிபூர்ணமான கருணையையும் அருளையும் பெற முடியும். ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமாக ஏழரை சனியினுடைய தாக்கம் சற்றே குறையும். காகத்துக்கு உணவளிக்கும் போது அது நம்மளுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களை ஏதேனும் இருந்து கிடந்தா கூட அவற்றை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை செய்யும். இதனால நோய் தொற்று எதுவும் ஏற்படாம பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காகத்துக்கு உணவளிக்கும் போது அது தன்னுடைய கூட்டத்தையே அழைத்து வந்து உணவை பகிர்ந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை பார்க்கும்போது நாமும் காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. காகத்துக்கு நாம் நிறைய விஷயங்கள் கொடுக்கலாங்க. அதாவது நம்மளால் முடிந்த வரைக்கும் கொடுக்கலாம். இப்போது பசுவிற்கு ஒரு உணவை கொடுக்கும்போது அது நமக்கு தோஷத்தை நீக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் காகங்களுக்கு சாதம் வடித்ததும் முதல்ல நம்ம சோறு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது காகம் வந்து கரைந்தா எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்கிறது, இதெல்லாம் செய்யவே கூடாதுங்க. கை கழுவிட்டு புதிய சாதத்தை காகத்துக்கு எடுத்துகிட்டு போய் வைக்கிறது தான் நல்லது. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க தினந்தோறும் காகத்துக்கு உணவு வைக்கிறத வழக்கமாக வச்சுக்கிறது மிகவும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நாம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, காகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரணத்தை எச்சரிப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, மகரிஷி தாந்திரிகரினுடைய மனைவி பூந்ததி கணவர் மீது அதீத பக்தி கொண்ட தர்ம பத்தினியாக இருந்திருக்காங்க. அதிகாலை எழுந்ததும் அவர் பாதங்களை தொட்டு வணங்குவாங்களாம். ஒரு நாள் வணங்க முற்பட்ட போது அவருடைய உடலினுடைய நிழல் அரையடி தள்ளி இருக்கிறத பார்த்து ரொம்பவே பயந்தாங்களாம். தன்னுடைய கணவருக்கு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு உணர்ந்திருக்காங்க. அதை தடுக்கிறதுக்காக ஆவேசத்தோட அகல் விளக்க தூண்டி எரிய விட்டுருக்காங்க. குளித்து ஸ்தானம் தெளித்து கோலமிட்டாங்களாம். கண் விழித்த மகரிஷி நீராட புறப்பட்டு போறாரு. அப்போ அவரை தடுக்கிறாங்க. இன்று நான் விரதம் அனுஷ்டிக்கிறேன், சூரியன் மறையும் வரை நீங்க வெளியில போக வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. அப்போ அந்த பெண் சொன்னதை கேட்டு மகரிஷியினுடைய மனதை ஒரு இலக வைத்திருக்காங்க. உள்ளே சென்றவர் விலகி இருக்கக்கூடிய தன்னுடைய நிழலை கண்டு பூந்ததி விதியுடன் போராட துணிந்து விட்டதை புரிந்து கொண்டு கொஞ்சம் வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஆற்றங்கரையில் யமதூதர்கள் காத்திருக்காங்க. தந்திரிகர் வராததால குடில நோக்கி வர்றாங்க. குடில நெருங்கியவர்களை அக்னி பிழம்பு எரிக்குது. மகா பத்னி இந்த பூந்ததி தன்னுடைய கற்பின் மீது சத்தியம் செய்து தன்னை காவலாக நிறுத்தி இருக்கிறாள் அப்படின்னு தெரிய வருது. யம தர்மனே வந்தாலும் உள்ளே போக முடியாது. அக்னி பகவான் எச்சரித்திருக்காரு. மிரண்டு போன யமதூதர்கள் யமனிடம் விஷயத்தை தெரிவிக்க போறாங்க. குடிலினுடைய வாசலுக்கு எதிரே பூஜை செய்தாள் பூந்ததி. பக்கத்து மரக்கிளையில வெகு நேரமா ஒரு ஒற்றை காகம் ஒன்று சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. நேரம் போக போக அந்த காகம் பூந்ததிக்கு அருகில வந்து கரைய, அதாவது சத்தமிட ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூந்ததி பூஜை தடைபடா வண்ணமாக கண்களை மூடி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திடீரென காகம் சத்தத்தை நிறுத்த நிசப்தமாக இருந்திருக்கு. கண்களை திறந்த பூந்ததி இறைவனுக்கு படைத்த பிரசாதத்தை காகம் தின்பதை பார்த்து ரொம்பவே கோபப்படுறா. அருகில இருந்த குச்சியை எடுத்து விரட்டுறா. காகம் தள்ளி ஓடி போனது. பூந்ததி நகர்ந்து விடுகிறா. மீண்டும் தள்ளி போனது. இப்படியாக காகத்தை விரட்டி கொண்டே குடில் அமைந்த நந்தவனத்தை விட்டே வெளியில வந்துடுறா. இதுவரை விலகி போன காகம் இவளது காலடியில் அமர்ந்து யம தர்மராஜனாக உருமாறியது. தாயே, என்னை மன்னிச்சிடுங்க. குடிலுக்கு அருகில நீங்க இருந்தா என்னுடைய கடமையை செய்ய முடியாது. விதிப்படி எல்லாம் நடக்க வேண்டும் என்பதை அறிய மாட்டீர்களா என்றார் யமதர்மர். அதே போல கணவருடைய உயிரை காக்க முடியாத ஒரு பெண் உயிரோடு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கிறது அப்படின்னு அருகில இருந்த கிணற்றுல குதிக்கிறாள் பூந்ததி. யமதர்மன் பின்தொடர்ந்து வந்து எட்டி பார்க்கிறாரு. பூந்ததியினுடைய ஆயுளும் இன்னமும் முடியவில்லை அப்படின்னு யோசித்த போது கிணற்றுல இருந்து காகமாக மாறி மேலே பறந்து வரா பூந்ததி. தாயை, எங்கெங்க நாங்கள் உயிர் எடுக்க போகிறோமோ அங்கெல்லாம் காகம் உருவல சென்று எச்சரிங்க. அதே போல இறந்தவருடைய ஆன்மா சாந்தி அடைய உணவு உண்டு அவரவருக்கு சமர்ப்பணம் செய்யுங்க அப்படின்னு பூந்ததி கிட்ட கேட்டுக்கொண்டாராம் யம தர்மராஜா. அதன்படி அந்த காகத்தின் வடிவில் இன்னைக்கும் மரணத்தை எச்சரித்து கொண்டும் இறைவனுடைய ஆன்மா, இறந்தவருடைய ஆன்மா சாந்திக்காக உணவு உண்டு வாருங்கள் பூந்ததி அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு காகமானது வந்து நம்மை எச்சரிக்கிறது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக மரண எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். அதனால தான் இந்த பூந்ததி தான் வந்து இப்போ எச்சரிக்கை கொடுக்கறது போல இந்த விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு காகமானது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட சத்தமிட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. நமக்கு எதிர்மறையான விளைவுகளை சொல்லலாம் அல்லது நன்மையான விஷயங்களை எடுத்துரைக்கலாம். இப்படியாக நிறைய தகவல்கள் சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகம் கொடுக்கக்கூடிய மரண எச்சரிக்கையை பற்றியும் காகத்துக்கு உணவு வைக்கும்போது நாம் என்னெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.